சிவாய் நம்ம திருச்சிற்றம்பலம். நாகப்பட்டினம் மாவட்டம் வடுகச்சேரி கிராமத்தில் ரோட்டோரத்தில் ஒரு ஆவடை மட்டும் இருக்கிறதா கோவை அரண்பணியார கட்டளைக்கு ஒரு தகவல் கிடைச்சிது. நேரில் போய் பார்த்தா ரெண்டே முக்கால் அடி அளவுள்ள அழகான சோழர் கால ஆவுடை பக்கத்தில் இருந்த குளத்துக்குள்ளே இருந்து சில ஆண்டுகளுக்கு முன்னாடி கண்டெடுத்து இப்படி ரோட்டோரத்தில் வச்சிருந்துருக்காங்க. அடிக்கிற வெயிலையும் கொற்ற மழையிலையும் எப்படி இருக்கிறத பார்த்து ரொம்பவே கஷ்டமாக போயிடுச்சு. ஊர் மக்கள்கிட்ட ஒப்புதலை வாங்கி அந்த ஆவுடைக்கு தக்கன லிங்கபானம் செஞ்சு ரெண்டடி அளவு நந்தியம் பெருமானை வரவழைக்கப்பட்டு பீடங்கள் கட்டி பிரதிஷ்டை செஞ்சோம்.
சேவடி நினைவார் வினையிலரே அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருவே. பீலிம்மயில் பெடையோடுரை
இருபதுக்கு பதினொன்றுங்கிற அளவில் மேற்கூரை அமைச்சோம்.
சூலின் மணி தரை மேல் நிறை
திருமுறைகளில் கயிறு சாட்டி தோணியப்பருங்கிற திருநாமமிட்டு ஊர் பொதுமக்கள் கையில் வழிபாட்டுக்கு ஒப்படைச்சிட்டோம்.
அண்ணாமலை அண்ணல் காலன் வலி தொலை சேவடி தொழுவாரன புகழே அண்ணாமலை.
இந்த திருப்பணியை அரண்பணி மாதம் நூறு பத்து கீழே செஞ்சு வந்துட்டு இருக்கிறோம். ப்ளே ஸ்டோரில் அரண்பணிங்கிற ஆப்பை டவுன்லோட் பண்ணி இன்றைக்கி ஜாயின் பண்ணிக்கிறேங்க.
முதிரும் மயிரிடுவெள்
இப்போவே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஒரு வெட்ட வெளியில் இருக்கக்கூடிய ஒரு சிவலிங்கத்தை மீட்டெடுத்த புண்ணியம் உங்களையும் சேரட்டும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
தண்டு தேருவ தல்லால் முதிரும் சடையிளவெள் பிறை முடிமேல் கொள அடிமேல் அதி.